கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாங்க, ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இவ்வளவு நாளாக நினைத்து நினைத்து எனக்கு மட்டும் இதுவரைக்கும் நினைச்சது நடக்கலையேன்னு கர்த்தர்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்கு தான் இந்த வார்த்தை மூலமா பேசுறாங்க. உனக்கு இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், உங்களுக்கு கர்த்தர் செய்ய போகிறார், இன்றைக்கே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்து தான் பேசுறாங்க. கர்த்தர் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறவர் மனிதர் அல்ல, மனம் மாற. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனவர். சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆம் பிரியமானவர்களே, வனாந்தரத்திலே வழியையும் கரடுமுரடான இடத்திலே வழியை உண்டாக்குகிறவர் கர்த்தர். பாதையே இல்லையே என்று குழப்பத்தில் இருக்கீங்களா? கர்த்தர் வழியை உண்டாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவேன், பாலை நிலமான உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக மாற்றப் போகிறார் கர்த்தர். பிள்ளைகளுடைய தடைப்பட்ட திருமண வாழ்க்கை மாறும், குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள் மாறும். ஜெபிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசித்து வழி நடத்துகின்ற அன்பின் பரலோக பிதாவே, இன்றைய நாளுக்காக நன்றியப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு இந்த இறை வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் மாற்றி ஆசீர்வாதம் உண்டாகட்டும். வனாந்தரத்திலே வழியை உண்டாக்குகிற கர்த்தர் நீங்க தான் அப்பா. இன்றைக்கு எங்களுடைய குடும்பத்தில் தடையாய் இருக்கக்கூடிய ஆசீர்வாத தடைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமேன். God bless you.